ஒரு ட்ராவல் ஆரம்பிக்கும் போதே இவ்வளோ தடங்களா? ஆமாம், பஸ்ஸே கிடைக்கல. கடைசியில் கூட்டமான பஸ்ஸில் தான் ஏறி போனேன். இறங்குறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி தான் சீட் கிடச்சிது. சரி, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இறங்கலான்னு சொல்லிட்டு நானும் சீட்டை பார்த்து உட்காந்துட்டேன். பெரம்பலூர்லேருந்து திருச்சி ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் போகிறதுக்கு நான் SETC சென்னையிலேருந்து வந்த ஒரு அல்ட்ரா டீலக்ஸ் பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணியிருந்தேன். ஸோ கரெக்டாக 1 hour ட்ராவலுக்கு அப்புறம் நானும் trichy ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு நடந்து போனோம். ஆப்போசிட்லேயே ஒரு நான்வெஜ் ரெஸ்டாரண்ட் இருந்தது. அங்கே நைட் லேட்டாக டிஃபன் சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து ஒரு காஃபியும் குடித்தோம். ஸோ காஃபி ஒரு ஆவரேஜ் டேஸ்ட்டில் இருந்தாலும் அங்கே இருந்த டிஃபன் வெரைட்டிஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்களும் ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ எங்களுடைய ட்ரெயினோட டைம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிச்சிலேருந்து 9:55. ஸோ நாங்கள் ஒரு 8:30க்கு எல்லாமே Trichy central railway station reach ஆகிட்டோம். ஸோ ஃப்ரண்ட்லேயே நின்றுட்டு இருந்த அந்த ஸ்டீம் இன்ஜின் எல்லாமே பார்த்து நாங்கள் உள்ளார ஒரு வாக் போட ஆரம்பித்தோம். ஒரு நார்மல் வீக் டேஸ் அப்படிங்கிறதுனால ரயில்வே ஸ்டேஷன் ரொம்பவே கூட்டம்லாம் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு பேக்ஸோடு தான் இருந்ததுங்க. ஸோ நாங்களும் வந்து பார்த்தோன்னா பிளாட்ஃபார்ம் எந்த இதுன்னு சரி தெரிஞ்சுக்கிறதுக்கு பிளாட்ஃபார்ம் நம்பர் 1லேயே வெயிட் பண்ணோம். என் தம்பியும் அங்கே ஒரு தாத்தாவை ஃப்ரெண்டாக பிடிச்சி 2 பேரும் நல்ல கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. ஸோ அதை பார்த்து நாங்கள் ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ தாத்தா ரொம்பவே இன்டெலிஜென்ட்டாக இருக்காருங்க. அவர் கூட நல்ல டைம் பாஸ் பண்ணோம். கொஞ்ச நேரம் ரொம்பவே வந்து பார்த்தோன்னா ஃபன் பண்ணிகிட்டு இருந்தார். கடைசியில் பிளாட்ஃபார்ம் வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் நாங்களும் 4th platform நோக்கி போக ஆரம்பிச்சிட்டோம். அங்கே இருந்த எலிவேட்டர் வந்து பார்த்தோன்னா ஒர்க் ஆகலைன்னு நினச்சோம். கடைசியில் வந்து பார்த்தோன்னா நாங்கள் ஏறினதுக்கப்புறம் ஒர்க் ஆச்சு. கரெக்டாக நானும் 4th platform வரேன். அப்போ தான் வந்து சென்னையிலேருந்து காரைக்குடி வரையும் போகிற பல்வன் எக்ஸ்பிரஸ் வந்து திருச்சியை டிபார்ட் ஆச்சு. ஸோ இங்கே வந்து இந்த ட்ரெயினுக்கு ஒரு 3 மினிட்ஸ் ஸ்டாப்பிங் இருந்தது. கடைசியாக நாங்களும் வெயிட் பண்ணி நாங்கள் போகக்கூடிய 16101 அப்படிங்கிற kollam express வந்து trichy ஜங்ஷனில் ரீச் ஆகிட்டு ரயில்வே ஸ்டேஷனில் கூட்டமே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த ட்ரெயின் வந்தோடனே பார்த்தா எங்கேருந்து இவ்வளோ கூட்டம் வந்ததுன்னு தெரில, ஒரே அடியாக ஃபுல்லாகிடுச்சு. ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நானும் என்னுடைய கோச்சில் என்னுடைய அப்பர் பர்த்தில் ஏறி படுத்துட்டேன். ஸோ எங்களுக்கு வந்த டிடிஆர் வந்து ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக இருந்தார். ஸோ நிறைய பேருக்கு ஆர்ஏசி டிக்கெட்லாம் கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்து நல்ல ஃப்ரெண்ட்லியாகவே இருந்தார். நானும் ஒரு தூக்கம் தூங்கி ஏஞ்சி பார்த்தப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிட்டேன். ஸோ மதுரையெல்லாம் ஸ்கிப் ஆனதே தெரியல. ஸோ ஒரு நல்ல ஜேர்னி, ஸ்மூத்தான ஜேர்னியாகவே இருந்தது. இந்த ட்ரெயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் ஸ்டேஷனில் ஒரு என்ஜின் சேஞ்ச் இருக்குது. ஸோ அதுக்காக கொஞ்ச நேரம் நிப்பாட்டி இருந்தாங்க. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு லோயர் பர்த்தில் சீட் கிடச்சுன்னு சொல்லி நான் திருப்பி வந்து லோயர் பர்த்தில் ஏறி படுத்துட்டேன்.
மதுரை தாண்டினதுக்கப்புறம் எல்லா ஸ்டேஷனுமே இந்த train ஆன் டைமுக்கு தான் போயிட்டு இருந்தது. ஸோ இந்த ட்ரெயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் தாண்டி ஒரு டீசல் லோக்கோ தான். அதை விட இந்த kollam expressல வரவங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு என்னன்னா, எல்லா ஸ்டேஷனுமே இந்த train மேக்ஸிமம் 2 மினிட்ஸ் மட்டும் தான் நிற்கும். மெயினான ஜங்ஷன்ஸில் மட்டும் தான் 5 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா train ரெஸ்ட் இருக்கும். ஸோ கரெக்டாக அந்த ட்ரெயினில் வரவங்களாம் நீ டைம் பார்த்து ஏறிக்கோங்க. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ட்ரெயினை மிஸ் பண்ண சான்சஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ ராஜபாளையம் தாண்டி நெக்ஸ்ட் ஸ்டேஷனை வந்து பார்த்தீங்கன்னா சங்கரன்கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணோம். ஸோ அந்த சங்கரன்கோவிலையும் தாண்டி நெக்ஸ்ட் ஸ்டேஷனாக நம்ம தென்காசியை ரீச் பண்ணிட்டோம். ட்ரெயினில் இருந்த முக்கால்வாசி பேசஞ்சர்ஸுமே இந்த தென்காசி ஸ்டேஷனில் இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் train ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே இருந்துச்சு. அட்லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த train வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஷனாக நிற்கக்கூடியது நம்ம செங்கோட்டை ஸ்டேஷன் தான். இந்த ஸ்டேஷன் தமிழ்நாட்டிலேயும் இந்த ட்ரெயினுக்கு ஒரு லாஸ்ட் ஸ்டாப்பிங்காக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டாப்பிங் அப்படிங்கிறது கேரளாவில் இருக்கக்கூடிய ஆரிகாவ் அப்படிங்கிற ஸ்டேஷனில் தான். ஸோ இந்த ஸ்டேஷன்லேருந்து இந்த ட்ரெயினுக்கு இன்னொரு லோக்கோ வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுவாங்க, அதாவது ட்ரெயினுக்கு பேக் சைடில். ஸோ ஆக மொத்தம் இங்கேருந்து இந்த ட்ரெயினுக்கு 2 லோக்கோ. ஸோ ஒரு வழியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செங்கோட்டை ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணிவிட்டு, அது ஒரு மேக்ஸிமம் நைட் ஜேர்னி அப்படிங்கிறனால நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிஃபரபிள் ட்ரெயினாக இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏர்லி மார்னிங் இந்த train வந்து தென்காசியெலாம் ரீச் பண்ணுறதுனால நிறைய பேர் அந்த ட்ரெயினை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ நானும் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டை ஸ்டேஷனில் இறங்கிட்டு ஸோ வெளியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையில் ஒரு லோக்கோ ஆட் பண்ணுறதுனால எக்ஸ்ட்ரா ஒரு 5 மினிட்ஸ் டைம் இருக்கிறனால ஸ்டேஷன்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கேயே எங்கேயாச்சும் காஃபி கிடைக்குமான்னு தேடினேன். கடைசியாக ஒரு வழியாக காஃபியும் கிடச்சிது. ஒரு கப் காஃபியும் வாங்கி குடிச்சிட்டு நானும் திருப்பி ட்ரெயினில் ஏறிட்டேன். ஸோ ட்ரெயினில் ஏறினதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இந்த ட்ரெயினை பற்றி சொல்லணுன்னா ரொம்ப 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 பொறுமையாக போகக்கூடிய இந்த ஒரு train மேக்ஸிமம் ஸ்பீடாக வந்து 30 kmph தாண்டவே தாண்டாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி பஸ்ஸில் போகணும்னு நினைக்கிறவங்க கூட போய்க்கலாம், வேறு ஆப்ஷனே கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புனலூர் ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணிட்டோம். ஒரு 2 ஹவர்ஸ், அதாவது ஒரு மேக்ஸிமம் கிலோமீட்டர்ஸாக 45 கிலோமீட்டர்ஸுக்கு நம்ம 2 ஹவர்ஸ்க்கு மேலே ட்ராவல் பண்ணி புனலூர் ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணிட்டோம். இந்த இடையில ஸ்டேஷன்லாம் நம்ம கவர் பண்ணல, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருட்டாக இருந்துச்சு. அது இல்லாமல் காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால் எனக்கு கவர் பண்ணணும்னு தோணலை. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா புனலூர் வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணிட்டோம். அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம இறங்கக்கூடிய ஸ்டேஷனுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் மட்டும்தான். ஸோ அந்த கொஞ்சம் தூரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவாக நம்மளை பகல் மாதிரி ஃபுல்லாக வந்து நைட்லேயே காட்டிட்டேன், கொஞ்சமாச்சும் உங்களை பகலில் காட்டணும் அப்படின்னு சொல்லி இருந்ததுனால ஸோ பகல் கவர் பண்ணி உங்களுக்கு வீடியோ கவர் பண்ணுறதுக்கு அதுக்கு ஃபுல்லாக நான் எடுத்திருப்பேன், பாருங்கள். ஸோ இந்த அழகாக ரசிச்சுட்டே பாருங்கள்.
புனலூர் தாண்டி அடுத்த ஸ்டேஷனாக ஆவணீஸ்வரம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன். இந்த ஆவணீஸ்வரம் ஸ்டேஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறங்குனாங்க. அங்கேருந்து train உடனே கிளம்பிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது நான் இறங்கக்கூடிய ஸ்டேஷன் தான். இந்த ஜேர்னி வந்து எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. எனக்கு வந்து அப்பர் பர்த் தான் கிடச்சிருந்தாலும் எனக்கு மதுரை தாண்டி எனக்கு கீழே லோயர் பர்த் கிடச்சிது. நானும் கம்ஃபர்டபுளாக ட்ராவல் பண்ணேன். ஸோ இந்த ஏரியாவில் குறிப்பிட்டு சொல்லணும்னா டீசல் லோக்கோ அப்படிங்கிறதுனால ட்ரெயினோட செக்கிங் சவுண்டு நல்லாவே கேட்கும். ஸோ train லவர்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வழியில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வழியோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 இயர்ஸ் வந்து கிட்டத்தட்ட பழமையான ஒரு train ரூட்டு. அதாவது பழசு இந்த train வந்து சென்னை மெயில் அப்படிங்கிற ஒரு train வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க ரூட்டில். ஸோ போகிற போக காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்பிரஸாக மாறி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸாக மாறக்கூடிய காலத்துக்கும் வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனில் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸாக ஆட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போது ஃபுல்லாக எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க் வந்து பார்த்தோன்னா போயிட்டுருக்காங்க. நீங்கள் இந்த வழியில் போயிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இறங்கக்கூடிய ஸ்டேஷன் பக்கத்தில் வந்துட்டோம். ஒரு வழியாக இப்போ நான் இறங்கக்கூடிய ஸ்டேஷன் கொட்டாரக்கரை ஸ்டேஷன் கிட்ட வந்துட்டேன் நான். ஸோ இந்த ஸ்டேஷனில் நான் இறங்கிடுவேன். இந்த ஸ்டேஷன்லேயுமே இந்த train கிட்டத்தட்ட ஒரு 2 மினிட்ஸ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப்பிங் இருக்கும். ஸோ கரெக்டாக இறங்கினோடனே எடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க ஷெடியூல் பண்ணியிருக்கிறது. ஸோ நானும் இறங்கிட்டேன். நானும் இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் விட்டு வெளியே நடந்து போனோடனே என்னுடைய பிரதர் காரில் வெயிட் பண்ணார். ஸோ காரில் ஏறி நானும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஸோ இந்த train ஜேர்னி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்களும் இந்த மாதிரி பெர்ஃபெக்டான train ஜேர்னி பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க.